சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ஜார்க்கண்ட் சட்டசபைக்கு கடந்த ஆண்டு தேர்தல் நடந்தது. மொத்தமுள்ள எண்பத்தோரு தொகுதிகளில் இண்டி கூட்டணி ஐம்பத்தாறில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைவர் ஹேமந்த் சோரன் முதல்வரானார். தற்போது அவர் என்டிஏ கூட்டணியில் சேரப்போவதாக கூறப்படுகிறது. மாநில திட்டங்களுக்கு மத்திய அரசின் உதவி தேவைப்படுவதாக முதல்வர் சிபுசோரன் உணர்கிறார். அதற்காக அவர் என்டிஏ கூட்டணியில் சேர விரும்புவதாக தெரிகிறது. அண்மை காலமாக பாஜக மூத்த தலைவர்களையும் அவர் சந்தித்து வருகிறார். பீகார் தேர்தலில் இண்டி கூட்டணியில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுக்கு ஒரு சீட் கூட தரப்படவில்லை. இது முதல்வர் ஹேமந்த் சோரனுக்கு கடும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. ஜார்க்கண்ட் அமைச்சரவையில் ஆர்ஜேடிக்கு இடம் கொடுத்தும் பீகார் தேர்தலில் மதிக்கவில்லை என்ற கோபம் ஹேமந்துக்கு இருக்கிறது. அதை கட்சி நிர்வாகிகள் மூலமும் அவர் வெளிப்படுத்தினார். ஜார்க்கண்ட் அமைச்சரவையை மாற்றி அமைப்போம் என அவரது கட்சி நிர்வாகிகள் கூறி வந்தனர். ஹேமந்த் சோரன் கூட்டணி மாற்றுவதற்கு இதெல்லாம் காரணமாக இருக்கலாம் என்று பேசப்படுகிறது. ஜார்க்கண்ட் கவர்னர் சந்தோஷ் கங்வார் சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்ததும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. தற்போது டெல்லியில் இருக்கும் ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன் பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் கேட்டுள்ளார். மாநில வளர்ச்சி தொடர்பாக அவர் பிரதமரை சந்திப்பதாக கூறப்பட்டாலும் அதில் அரசியலும் சேர்ந்தே பேசப்படும் என தெரிகிறது. ஜார்க்கண்ட் சட்டசபையில் மொத்தமுள்ள எண்பத்தோரு உறுப்பினர்களில் ஹேமந்த் கட்சிக்கு முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் உள்ளனர். காங்கிரசுக்கு பதினாறு, ஆர்ஜேடிக்கு நான்கு, கம்யூனிஸ்டுக்கு இரண்டு எம்எல்ஏக்கள் உள்ளனர். அவர்கள் ஆட்சிக்கு ஆதரவளித்து வருகின்றனர். ஒருவேளை முதல்வர் ஹேமந்த் என்டிஏ கூட்டணிக்கு வந்தால் பாஜகவின் இருபத்தோரு எம்எல்ஏக்கள் உள்பட இருபத்தி நான்கு எம்எல்ஏக்களின் ஆதரவு கிடைக்கும். அதனால் ஆட்சிக்கு எந்த ஆபத்தும் வராது.